இறைவன் விண்ணிலே விடையின் மேலே உமை அம்மையாரோடு எழுந்தருளி காட்சி தந்து, அன்பனே, அடியார் பூஜை பாதுகாத்தளித்த நீ மனைவியோடும் எமது உலகத்தில் சேர்ந்து குபேரனே பெருநிதியமேந்தி உன் சொல்வழி முன்னின்று ஏவல் கேட்ப இன்பம் பெற்று இருக்க என்று அருளி செய்து மறைந்தார். சான்றோர் பெருமக்களே, எவ்வளவு சிறப்பு பாருங்கள், எவ்வளவு பெருமை பாருங்கள். குபேரனே பெருநிதியம் ஏந்தி உன் சொல்வழி முன்னின்று ஏவல் கேட்ப. இது நாள் வரையில நுணுக்கமாக நாம் புரிந்து கொள்ளல. குபேரனுடைய பார்வை நம்மால் ஈர்க்கப்பட வேண்டுமென்றால். அன்பிற்கினிய அடியார் பெருமக்களே, வணக்கம். Komugam பேசுகின்றேன். இன்றைய எழில் ஞான பூஜையின் திரண்ட கருத்தாக இளையான்குடி மாற நாயனார் என்கிற ஒப்பற்ற ஓர் அடியாரை குறித்து நாம் சிந்திக்க இருக்கின்றோம். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் தம்முடைய திருத்தொண்ட தொகையில் இளையாந்தன் குடிமாறன் அடியார்க்கும் அடியேன் என்று பாடுகிறார். இளையான்குடி என்கிற பெயர் ஊர் பெயர். அந்த ஊரிலே வாழ்ந்தவர் மாறன் என்ற திருப்பெயரை உடையவர். ஆகவே இளையாந்தன் குடிமாறன் அடியார்க்கும் அடியேன். இந்த இளையான்குடி எங்கே இருக்கிறது என்று பார்க்கிற பொழுது, மதுரையை அடுத்த பரமக்குடிக்கு வடகிழக்கில் 10 கிலோமீட்டர் தொலைவில் இளையான்குடி என்ற ஊர் உள்ளது. இந்த இளையான்குடியிலே மாறனார் என்ற பெயருடைய நம்முடைய சிவனடியார் சிவனிடத்திலும் சிவனடியாரிடத்திலும் அன்பு மிகுந்து தொண்டு செய்து வருகிறார். அவர் செய்தது உழவுத் தொழில். அந்த உழவுத் தொழிலின் மூலம் அளப்பெரும் செல்வத்தை அவர்கள் ஈட்டுகிறார்கள். அளப்பெரும் செல்வத்தை ஈட்டிய பிறகு மேலும் மேலும் மாட மாளிகைகளை வளர்த்து கொள்ள வேண்டும் என்று அவர் விரும்பினார் இல்லை. சிவனடியார்களுக்கு அமுதூட்டுதல், மாகேஸ்வர பூஜை செய்தல், தாம் சிவபூஜை செய்து கொள்ளலாம், பிறகு மாகேஸ்வர பூஜை செய்து மகிழ வேண்டும், அதுவே உயர்ந்த பிறவி பயன் என்பதை அவர்கள் உணர்ந்து கொண்டு அந்த திருத்தொண்டிற்கு தம்மை ஆட்படுத்தி கொண்டார். அவர் ஆட்படுத்தி கொண்டார் என்பதை விட அவரது வாழ்க்கை துணைவியார் அவருக்கு உடனாக இருந்து அதை பண்படுத்தி மேலும் மேலும் சிறப்பாக வளர்த்து வந்தார். அவர்கள் எப்படி சிவனடியாரை வரவேற்றார்கள்? சிவனடியார் ஒருவர் வந்துவிட்டால் ஓடோடி சென்று அவர்களை வணங்கி தமது இல்லத்திற்கு அழைத்து வந்து அவர்களது பாதங்களை விளக்கி அந்த ஈரத்தை போக்கி ஆசை மீதோர்ந்து அவர்களுக்கு உணவு கொடுப்பாராம். சேக்கிழார் பெருமான் சொல்லுகிறார், உண்டி 4 விதத்தில் 6 சுவை திறத்தினில் உணவு பரிமாறுவார் என்று சேக்கிழார் பெருமான் சொல்லுகிறார். உணவு 4 வகையான உணவை சமைத்து பரிமாறுவார். 4 வகையான உணவு என்பது எது? உண்பன, தின்பன, நக்குவன, பருகுவன.
அதாவது ஒரு உணவு என்றால் இத்தனையும் இருக்கணும். சோறு என்பது உண்பன, பலகாரங்கள் தின்பன, பச்சடி போன்றவை நக்குவன, பாயசம் போன்றவை பருகுவன. ஆக இத்தனையும் இணைந்த ஒன்றுதான் மிகச் சிறந்த உணவு. ஒரு உணவு என்றால் இந்த 4 வகையான உணவும் இருக்க வேண்டும் என்பது நம்முடைய முன்னோர்களுடைய வழிமுறை. அந்த வழிமுறையை பின்பற்றி இளையான்குடி மாற நாயனாரும் அவர்தம் துணைவியாரும் 4 வகையான உணவுகளை சமைத்து அடியார்களுக்கு பரிமாறுவார்கள். அது மட்டுமல்ல, அந்த உணவு 6 வகையான சுவையை உடையதாக இருந்தது. 6 வகையான சுவை என்பது எது? இனிப்பு, துவர்ப்பு, புளிப்பு, கைப்பு, கார்ப்பு, உவர்ப்பு என்பன இந்த ஆறும் தான் 6 வகையான சுவை என்று சொல்லப்படுவது. ஆகவே தான் 6 சுவையும் இனம் பிரித்து நமக்கு சித்தர்கள் வழிகாட்டினார்கள். இளையான்குடி மாற நாயனார் அதை அப்படியே ஏற்றுக்கொள்ளுகிறார். அதனால் உடல் ஆரோக்கியமாக இருக்கும். இளையான்குடி மாற நாயனார் வருகிற சிவனடியார்கள் உடல் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்றால் 6 சுவையான உணவையும் அவர்கள் சாப்பிட வேண்டும். ஏற்ற இறக்கம் இல்லாமல் ஒரு சுவை அதிகமாகவும் மற்றொரு சுவை குறைந்தும் மற்றொரு சுவை இல்லாமலும் இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் தேக ஆரோக்கியம் பாதிக்கப்படும். ஆகவே அதில் மிகவும் விழிப்பாக இருக்கிறார்கள் இளையான்குடி மாறநாயனரும் அவரது துணைவியாரும். ஆகவே 4 வகையான உணவை சமைத்து அதில் 6 வகையான சுவையை உருவாக்கி அவர்கள் சிவனடியார்களுக்கு திரு அமுது கொடுத்து அவர்களை போற்றுகிறார்கள் என்கிற பொழுது அந்த விருந்தோம்பலிலே கூட எவ்வளவு அக்கறை பாருங்கள், எவ்வளவு ஈடுபாடு பாருங்கள். ஏதோ வந்தோம், நம்மிடம் இருப்பதை கொடுப்போம், அவர்கள் என்ன சாப்பிட்டு விட்டு போகட்டுமே என்றெல்லாம் அவர்கள் கருதாமல் வந்தவர் சிவமாகவே அவர்களை பாவித்து, சிவனடியார்களை சிவமாகவே பாவித்து அவர்களுக்கு ஆரோக்கிய முறைப்படி அவர்களுக்கு உணவு வழங்குவது என்பது சாலச் சிறந்த ஒன்று. அந்த பணியை இந்த தம்பதியினர் அற்புதமாக செய்கிறார்கள். சான்றோர் பெருமக்களே, இது போன்ற அந்த பணியை அவர்கள் மாகேஸ்வர பூஜையை தினந்தோறும் நடத்தி கொண்டு வருகிற பொழுது குபேரனைப் போன்ற வாழ்வு வாழ்ந்தார்கள் என்று சேக்கிழார் பெருமான் சொல்லுகிறார். மேலும் மேலும் செல்வம் பெறுகின்றது. அன்னதானமிட்டால் செல்வம் சேரும், அது உலக வழக்கு. இவர்கள் மாகேஸ்வர பூஜையின் மூலமாக அந்த பசி ஆற்றுவித்தலை செய்கிறார்கள். ஆகவே எல்லாமல் எங்கும் நிறைந்த பரம்பொருள் இவர்களுக்கு குபேரனுக்கு நிகரான செல்வத்தை வாரி வழங்கினார். இவர்கள் இவ்வளவு நுணுக்கமாக அன்பாக கருணையோடு பரிவோடு இவர்கள் சிவனடியார்களுக்கு திரு அமுது செய்விப்பதை உலகுக்கு காட்ட வேண்டும். செல்வம் இருக்கிற பொழுதுதான் இவர்கள் செய்வார்கள் என்பதல்ல, வறுமை வந்துற்ற போதும் இவர்கள் செய்து காட்டுவார்கள். அதுதான் இவர்களுடைய உள்ளத்தினுடைய உரைப்பு, சிவபக்தியினுடைய சிறப்பு என்று உலகத்திற்கு வெளிச்சம் போட்டு காட்ட சிவபெருமான் என்ன செய்கிறார் தெரியுமா?
அந்த செல்வங்களையெல்லாம் படிப்படியாக குறைத்து வருகிறார். வறுமை வந்துற்றது. தம்மிடம் இருந்த பொருள்களையெல்லாம் மாறியும் கடன் கொடுத்தும் செல்வத்தை பெற்று அந்த பணிகளை செய்கிறார்கள். பிறகு ஒன்றுமே செய்ய முடியாத ஒரு நிலை வருகிற பொழுது மனம் தடுமாறி இருக்கிறார்கள். என் செய்வோம் என்று அவர்கள் குழம்பிய நிலையிலே இருக்கிற பொழுது ஒரு நாள் இரவு கடும் மழை பொழிகிறது. ஒரு சிவனடியார் தட்டு தடுமாறி இளையான்குடி மாற நாயனாருடைய வீட்டை நோக்கி வருகிறார். ஓடோடி சென்று மழையில் நனைந்து நாயனார் அவருடைய கரத்தை பிடித்து உள்ளே அழைத்து வந்து அவருடைய குளிரான அந்த உடம்பை பாதுகாத்து அவரை அமர வைக்கிறார். பசி மீதூர்ந்திருக்கிறேன், என் செய்வேன் என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். நாங்கள் எதையாவது செய்கிறோம் இந்த நேரத்தில், கவலை வேண்டாம் என்று அவரை ஆற்றுப்படுத்துகிறார்கள். அவர்கள் உறக்கம் வந்தவர் போல அயற்சியினாலே தூங்குகிறார். இளையான்குடி மாற நாயனார் என்ன செய்வது என்று மனைவியாரை திகைத்து பார்க்கிறார். நாம் இதுவரையில் இன்றைக்கு சாப்பிடவில்லை, ஆனாலும் இந்த அடியவரை அமுதூட்டல் எவ்வாறு செய்வது என்று அவர்கள் மனைவியாரை நோக்கி கேட்கிறார். என்ன செய்வதென்று எனக்கும் தெரியல, நேரமும் அகாலமாக இருக்கிறது, தருபவரும் வேறு எவரும் இப்பொழுது இல்லை, போமிடமும் வேறில்லை, ஒன்றே ஒன்று தெரிகிறது, நம்முடைய வயலிலே இன்று பகலில் விளைத்த நெல் முளைகளை வாரிக்கொண்டு வந்தால் நல்லபடியாக அமுது அமைத்தல் கூடும் என்ற ஒரு உபாயத்தை சொல்லுகிறார். மழை பெய்தவாறு இருக்கிறது, வழி இது பக்கம் இது என்று தெரியாதபடி இருள் சூழ்ந்த அந்த நள்ளிரவில் ஒரு பெரிய இறைக்குடையை தலையிலே கவிழ்த்து கொண்டு மாறநாயனார் தம்முடைய கால்களினாலே தடவி தடவி முன் பழக்க குறியினாலே வயலில் சென்று நீரில் மிதந்து வரப்பு ஓரங்களில் சார்ந்திருந்த நெல் முளைகளை தமது கரத்தினாலே வாரி கூடையிலே கொண்டு வந்து நாயனார் மனைவியாரிடம் கொடுத்தார். அதை பெற்றுக்கொண்ட மனைவியார் விறகில்லையே என் செய்ய என்று சொல்ல உடனடியாக வீட்டுக்கூரையின் கழிகளை அறுத்து வீழ்த்தி நாயனார் அதனை விறகாக்கினார். மனைவியார் நெல் முளையை வறுத்து அதன் பின் அதை அரிசியாக்கி அதற்கு பிறகு அமுதாக்கி. கறிக்கு என் செய்வேன் என்று மனைவியார் கைப்பிசைய நாயனார் வீட்டுக்கு கொல்லை பகுதியிலே குழி நிரம்பாத புன்சை பயிர்களை பாச பழிமுதல் பறிப்பவர் போல வேரோடும் பறித்தார். அதாவது புன்சை பயிர்னா கீரை வகைகள், குழி நிரம்பாத அளவுக்கு, குழிக்கு மேலே அந்த பயிர் வெளியே வராது. அவர் சாதாரணமாக அந்த கீரைகளையா பறித்தார்? அல்ல அல்ல, அந்த மும்மலம் என்கிற ஆணவம் கன்மம் மாயை என்கிற அந்த பாச பழி முதலையே அவர்கள் பறித்தார்கள் என்பார் சேக்கிழார் பெருமான். வேரோடும் பறித்தாராம். அவற்றை மனைவியார் தமது கைவினை பழக்கத்தால் கைராசியினால் பற்பல கறி வகைகளாக சமைத்தார். எவ்வளவு ஆழமான பகுதி பாருங்க. ஒரு சிவனடியார் அகால நேரத்தில் மழை பொழிந்த நேரத்தில் அவர் வருகிறார், உணவு கேட்கிறாருன்னா அந்த மனைவியார் ஆழமாக சிந்தனை செய்து அது இருந்தால் என்னால் செய்ய முடியும் என்று சொல்லி அந்த விதை நெல்லை கொண்டு வந்து அதை வறுத்து அரிசியாக்கி அமுதாக்கினார். எவ்வளவு சிரமப்படுகிறார் பாருங்க. மனம் இருந்தால்தான் இதை செய்ய முடியும். மனம் இருக்கிறது. எதனால் அந்த மனதை அவர் பெறுகிறார்? சிவபக்தியினாலே பெறுகிறார். இதுகாரும் சிவனடியார்களை சிவமாகவே நினைந்து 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 நாம் அவர்களுக்கு மாகேஸ்வர பூஜை செய்தோம். இன்று வறுமையின் காரணமாக அல்லது இந்த மழை இடையூறு செய்கிறதே என்பதற்காக அந்த பணியை செய்யாமல் விட்டுவிடக்கூடாது. அதை எப்படியாவது செய்து அந்த சிவபுண்ணியத்தை காப்பாற்ற வேண்டும் என்பதில் முனைப்பாக இருந்தனர் இருவரும். எல்லாம் சரி அமுதாக்கி கறியும் சமைத்து விட்ட பிறகு இப்பொழுது அந்த அடியவரை பார்க்கிறார்கள். துயில் கொண்டவர் போல அவர்கள் இருக்கிறார்கள். பிறகு நீங்கள் எழுந்தருளி அமுதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று அவரிடம் வேண்டுதல் செய்ய, அவர் எழுந்து தம்முடைய இல்லத்திலே அவர்கள் ஆசனத்திலே அமருவார் என்று இருவரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற பொழுது அங்கு ஒரு வடிவம், ஒரு ஜோதி வடிவமாக, அருட்பெரும் ஜோதியாக ஒரு வடிவம் தோன்றியது. மாறனாரும் மனைவியாரும் திகைத்து நின்றனர். இறைவன் விண்ணிலே விடையின் மேலே உமை அம்மையாரோடு எழுந்தருளி காட்சி தந்து, அன்பனே, அடியார் பூஜை பாதுகாத்தளித்த நீ மனைவியோடும் எமது உலகத்தில் சேர்ந்து குபேரனே பெருநிதியமேந்தி உன் சொல்வழி முன்னின்று ஏவல் கேட்ப இன்பம் பெற்று இருக்க என்று அருளி செய்து மறைந்தார். சான்றோர் பெருமக்களே, எவ்வளவு சிறப்பு பாருங்கள், எவ்வளவு பெருமை பாருங்கள். குபேரனே பெருநிதியம் ஏந்தி உன் சொல்வழி முன்னின்று ஏவல் கேட்ப. இது நாள் வரையில நுணுக்கமாக நாம் புரிந்து கொள்ளல. குபேரனுடைய பார்வை நம்மால் ஈர்க்கப்பட வேண்டுமென்றால் இளையான்குடி மாறநாயனாருடைய திருவடியை வணங்கினால் போதும். ஏனென்றால் இளையான்குடி மாறநாயனாருடைய அந்த சொல்வழிதான் குபேரன் தமது பணியை ஆற்றி வருகிறான் என்ற அந்த நுட்பமான செய்தியை சேக்கிழார் பெருமான் இங்கு உலகுக்கு காட்டுகிறார். இளையான்குடி மாறநாயனாருடைய வரலாற்றின் மூலமாக நாம் புரிந்து கொள்ள வேண்டியது, செல்வமும் சிவசிந்தனையும் பெற்று அந்த ஒழுக்கத்தில் நிற்பதுதான் சிறந்தது என்பதை புரிந்து கொள்ளணும். சிவனடியார் பூஜையும் அவர்களுடைய அமுதுட்டலும் சிறந்த புண்ணியம். இதனில் சிறந்த புண்ணிய செயல் வேறு இல்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். செல்வமுள்ள காலத்தில்தான் சிவபூஜையும் அடியார் பூஜையும் செய்ய வேண்டும் என்பதல்ல, வறுமை வந்த காலத்தும் அவைகளை தளராது மிக போற்றுதலுக்கு உரியன, அப்பொழுது சிவன் வெளிப்பட்டு அருள்வான் என்ற அந்த நுட்பத்தையும் நாம் புரிந்து கொள்ளணும். உண்மை உணர்ந்தவர்கள் தமக்கு எவ்வளவு பெரிய இடர்களும் துன்பங்களும் வந்த போதிலும் சிவபெருமானிடத்திலும் சிவன் அடியாரிடத்திலும் வைத்த அன்பினில் சிறிதும் குறைவுபடாது ஒழுகுவர் என்பதை இளையான்குடி மாறநாயனாருடைய வரலாற்றிலிருந்து நாம் தெரிந்து கொள்ளலாம். தனக்கே உணவில்லாதிருந்த நிலையில் பெருமழையிலும் பேர் இருளிலும் பாதி நள்ளிரவிலும் வயலில் சென்று அன்று விதைத்த நெல்முனைகளை வாரி அமுதாக்கி விறகுக்காக வீட்டுக்குறையை அறுத்து புன்சை குறும்பயிர்களை வேரோடு பறித்து கறி வகைகளாக்கி மனதார அமுது படைக்க முற்பட்ட நாயனார் அவர்தம் மனைவியார். இவர்களது அன்பின் திறத்தில் ஒரு சிறிதளவேனும் உணர்ந்து உலகம் பின்பற்ற வேண்டும். அந்த இல்லற நெறியிலே நிற்க வேண்டும். வறுமையில் செம்மை பெற்றதாய், மாசற்றதாய், தூயதாய், மனம் ஒத்ததாய் நிகழ்ந்த இவர்களுடைய இல்வாழ்க்கை நிலையினை சிந்தித்து சிந்தித்து திருந்தி நாம் உய்வோம்.
அவரவர் வினை வழி அவரவர் வந்தனர், அவரவர் வினை வழி அவரவர் அனுபவம், எவர் எவர்க்கு உதவினர், எவர் எவர்க்கு உதவிலர், அவரவர் நினைவது தம்மை உணர்வதுவே என்ற சிவபோக சாரத்தின் சீரிய கருத்தினை உங்கள் சிந்தனைக்கு கொண்டு வந்து இந்த அளவில் உரையினை நிறைவு செய்கின்றேன். வணக்கம்.